அவள் அம்பாளோட தண்டத்திலிருந்து வந்தவள். தண்டநாதா, கரங்களிலே தண்டத்தை வைத்திருப்பவள். சண்டையிட்டு கர்மத்தை அழிப்பாள். இதை வச்சுட்டு தான் மக்கள் அவளை பற்றி உக்கிரம் உக்கிரம் சொல்லிட்டு இருக்காங்க. அம்பாளோட சேனை தலைவி மட்டுமல்ல, நமது புலன்களை அடக்கி ஆளக்கூடிய சேனை தலைவி. இந்த பனிரெண்டு நாமங்களை யார் சொல்லுகிறார்களோ அவர்களை ஒரு வைரக்கோட்டைக்குள்ளாக தேவி வைத்து அவர்களை காப்பாள். ஹரியோம் ஸ்ரீ மாத்ரே நமக. கடந்த பதிவிலே வராகி நவராத்திரி எப்படி நம்ம அன்னையினுடைய அருளை பெறுவதற்கு, வழிபடுவதற்கு நாம் எப்படி செய் கொண்டாடலாம் என்பதை பற்றி நான் கூறியிருந்தேன். ஒரு சிறிய மந்திரத்தையும் உங்களுக்கு நான் அந்த பதிவிலே கொடுத்திருந்தேன். ஸோ அம்பாளோட மந்திரங்களை எத்தனை முறை நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதும் அந்த பதிவிலே நாம் கொடு கொடுத்திருந்தோம். நீங்கள் அதை பார்க்காமல் இருந்தீர்கள் என்றால் தொடர்ந்து அந்த பதிவை நீங்கள் பார்க்கலாம். இதற்கு முந்தைய பதிவு வராகி நவராத்திரியை நாம் எப்படி செய் செலிப்ரேட் பண்றது, எப்படி கொண்டாடுவது என்பது கூறப்பட்டிருந்தது. அதில் உங்களுக்கு ஒரு மந்திரத்தையும் அருளியிருந்தேன். இப்பொழுது அதன் தொடர்ச்சியாக வாராகியினுடைய நாமாவளி, அதாவது பனிரெண்டு நாமங்கள், துவாதச நாம ஸ்தோத்திரம். ஏற்கனவே கணபதியினுடைய துவாதச நாம ஸ்தோத்திரத்தை நான் உங்களுக்கு கொடுத்திருந்தேன். அதை போலவே வாராகி தேவியினுடைய பன்னிரண்டு நாமங்கள் உடைய வாராகி துவாதச நாம ஸ்தோத்திரம் என்கின்ற இந்த ஸ்தோத்திரத்தை நாம் இந்த பதிவிலே நாம் கற்றுக்கொள்ளலாம். சரியா? அஸ்ய ஸ்ரீ வாராகி துவாதச நாம ஸ்தோத்ரஸ்யா. ஸோ தலையை நாம் எப்படி தொட வேண்டும்? அஸ்ய ஸ்ரீ வாராகி துவாதச நாம ஸ்தோத்ரஸ்யா அஸ்வானன ரிஷிஹி. எப்பவுமே ரிஷியை நம்ம தலையில, நமது தலைகள்ல ஆவாகனம் செய்ய வேண்டும். அனுஷ்டுப் சந்தஹ, முகத்துல அனுஷ்டுப் சந்தஹ. ஸ்ரீ வாராகி தேவதா, வாராகி தேவதா ஹிருதய சக்கரத்துல. ஸ்ரீ வாராகி பிரசாத சித்தியர்த்தம் சங்கட ஹரண ஜபே விநியோகா. இந்த கரங்களை இப்படி வைத்துட்டு விநியோகம் நமக்குள்ளாக இப்படி கை கொண்டு போகணும். அதாவது ஸ்ரீ வாராகி பிரசாத சித்தியர்த்தே சங்கடஹரண ஜபே விநியோகா. இப்பொழுது அம்பாளோட நாமங்களை பார்க்க போறோம். பஞ்சமி, பஞ்சமி, பஞ்சமி அல்ல, தமிழ்ல நம்ம உச்சரிப்புகள் கொஞ்சம் சரியாக சொல்லணும். பஞ்சமி தண்டநாதாச்ச, நாதா இல்ல நாதா, நாதம் வேறு நாதா. பஞ்சமி தண்டநாதாச்ச சங்கேதா சமயேஸ்வரி.
ததா சமய சங்கேதா வாராகி போத்ரிணி சிவா வாத்தாளி ச மகாசேனா ஆக்ஞா சக்ரேஸ்வரி ததா அரிக்னி சேதி சம்பிரோக்தம் நாம துவாதசகம் முனே. இப்போ அந்த நாமங்களுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். முதல் நாமம் பஞ்சமி. பஞ்சமி நாளுக்கு உரியவள். இந்த பஞ்ச பதிவு எடுக்கும் பொழுதும் இன்னைக்கு பஞ்சமி என்கிறத நான் கவனிச்சேன். இன்றைக்கு பஞ்சமி, பஞ்சமி ஐந்தாவது திதி, பஞ்சமி என்கின்ற திதி. அமாவாசை கடந்தோ அல்லது பௌர்ணமி கடந்தோ ஐந்தாவது திதி பஞ்சமி. மரகத கோட்டை என்கின்ற கோட்டையில ஸ்ரீசக்கரத்திற்குள்ளாக போகும்போது அம்பாளோட கோட்டைகள் எல்லாம் தாண்டிட்டே போவோம். அதுல மரகத கோட்டையில் வசிப்பவள் வாராகி தேவி. அப்போ பஞ்சமி தேவி, அவளுடைய பெயர் வந்து பஞ்சமி, பஞ்சமி திதிக்குரியவள். அது மட்டும் இல்லாம ஐந்து பிரம்மாக்கள், பஞ்ச பிரம்மங்களினுடைய சொரூபம், அதாவது உருவாக்குதல், காத்தல், அழித்தல், கரைத்தல், மீண்டும் உருவாக்குதல், இப்படியான ஐந்து பஞ்ச பிரம்மங்களுடைய காரியங்களையும் செய்பவள். இந்த ஐந்து காரியங்களுக்கும் தலைவியாக அவள் இருக்கின்றாள் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கொள்ளலாம். அப்போ பஞ்சமி தண்டநாதாச்ச, அவள் அம்பாளோட தண்டத்திலிருந்து வந்த வந்தவள். தண்டநாதா, கரங்களிலே தண்டத்தை வைத்திருப்பவள். அப்போ அவள் சேனாபதி, தண்டம், தண்டத்தை வைத்து ஆட்சி செய்பவள். தண்டநாதாச்ச சங்கேதா, சங்கேதா, சங்கேதா என்று சொல்லும் பொழுது சண்டையிட்டு கர்மங்களை அழிப்பாள். இதை வச்சுட்டு தான் மக்கள் அவளை பற்றி உக்கரம் உக்கரம் சொல்லிட்டு இருக்காங்க. சண்டையிட்டு கர்மத்தை அழிப்பாள். கர்மங்கள் என்றைக்கா இருந்தாலும் வர வேண்டியவைகளை அழித்து விடலாம். அதனால அம்பாளை தைரியமா வழிபடுங்க. சங்கேதா சமயேஸ்வரி, சமய ஈஸ்வரி, சமயத்தில் உங்களுக்கு அபயஹஸ்தம் கொடுத்து உதவி செய்வாள். சமயேஸ்வரி, தக்க சமயத்திலே நமக்கு உதவுபவள். ததா சமய சங்கேதா, ரெண்டு நாமங்கள் வருது பாருங்க. சங்கேதா, சமயேஸ்வரி, சமய சங்கேதா. சோ கர்மங்களை நீக்குபவள், ஏற்ற நேரத்திலே பலன் கொடுப்பவள், ஏற்ற நேரத்துல கர்மங்களை தீர்ப்பவள். சரிங்களா? சோ சங்கேதா சமயேஸ்வரி ததா சமய சங்கேதா வாராகி. வாராகி வராக முகத்தை உடையவள், வராக மூர்த்தியினுடைய சக்தி வாராகி. போத்ரிணி, இதுவும் வந்து அவளுடைய முகம் பன்றி முகத்தை உடையவள். சிவா, சிவா என்பது மங்களம் என்பதை குறிக்கக்கூடிய சொல். மிகவும் மங்களகரமானவள், மங்களகரமானவள், மங்களத்தை அருளுபவள் சிவா. வார்த்தாளி, வராகியினுடைய மற்றொரு பெயர் வார்த்தாளி. அதாவது வார்த்தாளி என்பது நம்ம பார்த்தீங்கன்னா அம் சில உருவங்கள்ல அம்பாள் வந்து அவளுடைய அந்த மூக்கு, அந்த மூக்கு மேல இருக்கக்கூடிய அந்த தந்தத்துல உல பூமி உருண்டையவே தாங்கி கொண்டிருப்பது. இதை தான் நம்ம வந்து வார்த்தாளி என்று சொல்லுகின்றோம். அப்போ என்ன பண்ணுவாள்னா நம்மளை அப்படியே தாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பன்றி முகத்தை உடையவள். மகாசேனா சேனை தலைவி, சேனை தலைவி, அம்பாளோட சேனை தலைவி மட்டுமல்ல, நமது புலன்களை அடக்கி ஆளக்கூடிய சேனை தலைவி. ஆக்ஞா சக்ரேஸ்வரி ததா, எந்த சக்கரத்திற்குரியவள்? ஆக்ஞா சக்கரம் என்கின்ற புருவ மத்தியினுடைய சக்கரத்திற்கு உரியவள். ஆக்ஞா சக்கரேஸ்வரி ததா அரிக்னி சேதி சம்பிரோக்தம், அரிக்னி சேதி சம்பிரோக்தம் நாம துவாதசகம் முனே. அரிக்னி எதிர்மறையான எண்ணங்களை, இருளை அகற்றுபவள். அரிக்னி இருளை, நமக்குள்ளாக தோன்றக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், அதுதாங்க எதிரி. எதிரிகளை அழிப்பவள் என்பது அதுதான். நமக்குள்ளாக தோன்றக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை அழிப்பவள். அரிக்னி சேதி சம்பிரோக்தம் நாம துவாதசகம் முனே. இதுதான் பனிரெண்டு நாமங்களும். நாம துவாதசதாபிக்ஞா வஜ்ர பஞ்சர மத்யகஹ. இந்த பனிரெண்டு நாமங்களை சொல்பவர்களை வாராகி தேவி என்ன பண்ணுவாங்களா, வைரக்கோட்டைக்குள் வைத்திருப்பார்கள். வைரமாக ஒரு கோட்டையை அமைத்து, வைரம்தான் பொருட்களிலேயே கடினமான தன்மை உடையது. அப்ப அந்த கடினமான வைரக்கோட்டை என்ற கவச்சத்திற்குள் வைர கவச்சத்தை செய்து அதற்குள்ளாக நம்மை உள்ள வைத்திருப்பார்கள். இந்த பனிரெண்டு நாமங்களை சொல்லி தேவியை வழிபடுபவர்களை ஒரு வைர கோட்டையின் மத்தியிலே வைத்து சங்கடே துக்கம் நமாப்னோதி, சங்கட்டம் துக்கம் நமக்கு கிடையாது. ந கதாச்சன மானவக, மனிதர்களுக்கு சங்கடமோ துக்கமோ ஏற்படாமல் இந்த பனிரெண்டு நாமங்களை யார் சொல்லுகிறார்களோ அவர்களை ஒரு வைரக்கோட்டைக்குள்ளாக தேவி வைத்து அவர்களை காப்பாள். இதி வாராகி துவாதச நாம ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். வாராகி தேவியினுடைய பனிரெண்டு நாமங்கள் குறிப்பிடக்கூடிய ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். இந்த ஸ்தோத்திரமும் நான் உங்களுக்காக கொடுத்திருக்கிறேன். ஏனென்றால் வாராகி வழிபாட்டின் குறித்து வெவ்வேறு கருத்துக்களும் வெவ்வேறு விஷயங்களும் சமுதாயத்திலே நிலவி கொண்டிருக்கின்றது. வாராகியினுடைய மந்திரங்கள் மிக மிக சக்தி வாய்ந்தவைகள். அதை ஜஸ்ட் லைக் that அப்படியே எடுத்து நீங்க சொல்ல வேண்டாம். அவற்றுக்கு சில கட்டுப்பாடுகள், சில தீட்சை முறைகள் குருமுகமாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இதை போன்ற ஸ்தோத்திரங்கள் சொல்வதன் மூலமாக அவளுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால வாராகி தேவியை வழிபட்டு இந்த வாராகி நவராத்திரி உங்கள் அனைவருக்கும் மிகவும் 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 மங்களகரமான நவராத்திரியாக அமைய வாழ்த்துகிறேன். ஸ்ரீமாத்ரே நமக. ஜெய் வாராகி மாதா.